சமைத்த எண்ணையை மட்டும் மீண்டும் பயன்படுத்திடாதீங்க, உடலில் கொஞ்ச நஞ்சமா தீங்கா ஏற்படுத்துது. நாம் வீட்டில் சமையல் செய்யும் போது திடீரென்று பூரி அல்லது மீன் வறுப்பது, கறி வறுப்பது, இப்படி வறுத்துவிட்டு அந்த எண்ணெய் மீதம் இருக்கும், அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவார்கள். இது ஒரு சாதாரண பழக்கம்தான் என்று நினைத்தாலும் மருத்துவ நிபுணர்கள் கூறுவது அதுவே உடலுக்குள் புகும் மெல்லிய நச்சின் முதல் கட்டம் என்பது. சமையலில் இனிப்பு, காரம் எதுவாக இருந்தாலும் ஒரு முறை சூடுபடுத்தப்பட்ட எண்ணெய் இரண்டாவது தடவையாக சூடானதும் அதன் அமைப்பு முழுக்க மாறிவிடுகிறது என்பதே அதிர்ச்சியான உண்மை. சாதாரணமாக எண்ணெய் அதிக வெப்பத்தால் சென்றால் அது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனும் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள் உருவாக ஆரம்பிக்கும். அவை உடலுக்குள் சென்றால் இரத்த நாளங்களை பாதித்து கொழுப்பு சுரப்பை அதிகரித்து இதயத்திற்கு கூடுதல் சுமையை கொடுக்கிறது. குறிப்பாக டிரான்ஸ் கொழுப்பு அளவு அதிகரித்து உடலின் செல் அமைப்பை நேரடியாக தாக்கும் ஆற்றல் பெறுகிறது. இதை பலரும் தெரியாமலேயே தினசரி உட்கொண்டு வருவதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. சாம்பார், பஜ்ஜி, வடை, சமோசா போன்ற பொரித்த உணவுகளில் பயன்படுத்தப்படும் பழைய எண்ணெய் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையே மெதுவாக குறைக்கிறது. குறிப்பாக குழந்தைகள், மூத்தவர்கள் போன்றோருக்கு இது மிகப்பெரிய ஆபத்தாக மாறுகிறது. மேலும் பழைய எண்ணெய் மீண்டும் காய்ச்சும் போது அதில் அக்ரலமைடு எனப்படும் ஒரு நச்சுப்பொருள் உருவாகிறது. இது நேரடியாக ஹார்மோன் சமநிலையை குலைத்து பெண்களின் உடல் நலத்தை கடுமையாக பாதிக்கும். சில ஆய்வுகள் இது ப்ரீ டயபெட்டிஸ் நிலையை உருவாக்கும் என்று கூறுகின்றன. ஆனால் இன்னும் பல குடும்பங்கள் இதனை தெரியாமலேயே தொடர்கின்றன. உணவு சமைக்கும் போது அடுப்பிலிருந்து வரும் துர்நாற்றம், புகை, கசப்பான சுவை போன்றவை எல்லாம் இந்த பழைய எண்ணெய் காரணம்தான். இதனால் செரிமான கோளாறு, வயிற்று அலர்ஜி, வாயு கட்டுதல், மயக்கம் போன்ற பிரச்சனைகள் உருவாகும். கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த பழக்கம் தொடர்ந்தால் குழந்தையின் வளர்ச்சிக்கும் பாதிப்பு உண்டாகும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். எண்ணெய் வீணாக்க கூடாது என்பதற்காக பலர் இந்த பழக்கத்தை பின்பற்றுகின்றனர். ஆனால் உடல் நலத்தை விட முக்கியமானது எதுவும் இல்லை. எனவே ஒரு முறை பொரித்த எண்ணெயை மீண்டும் பொரிக்காமல் அதை வேறு சமையலுக்கு பயன்படுத்தாமல் நிறுத்த வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். நாட்டில் ஏற்பட்டு வரும் இதய நோய்கள், கொழுப்பு அதிகரிப்பு, செரிமான கோளாறுகள் என பல பிரச்சனைகளின் பின்னணியில் இந்த பழைய எண்ணெய் பழக்கம் ஒரு பெரிய காரணம் என தற்போது பல ஆய்வுகள் கூறுகின்றன.